நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையினுடைய பதிகங்களில் பிழை பொறுப்பாய் என்று வேண்டுவது அரிதிலும் அரிதாக காணப்படுகிற குறிப்பு. அந்த வகையில் இந்த திருத்தல பதிகத்தில் பெருமானே பிழை பொறுப்பாய் என்று வேண்டுகின்ற குறிப்பை முதல் பாடல்ல காணலாம்.
சிவ
தேவா சிறியோம் பிழையை பொறுப்பாய் பெரியோனே. சிறியவருடைய பிழைகளை பொறுப்பவன் பெரியோன் என்று போற்றப்பெறுவது.
சிவ.
திருவாசகத்திலும் பெரியோய் என்று சொல்லுகிற பொழுது சிறியவர் பிழை பொறுப்பதன்றோ பெரியோருடைய கடன் என்று மணிவாசகரும் அறிவுறுத்துவார். ஞானசம்பந்த பெருந்தகையும் இந்த பாட்டில் குறிப்பிடுகிறார். அப்பரும் அறிவுறுத்துவார். எனவே நான்கு பெருமக்களும் பிழை பொறுத்தலை வேண்டுகின்ற நிலையில் பொறுப்பரன்றோ பெரியோர் சிறு நாய்கள்தம் பொய்யினையே என்பது மணிவாசக பெருமானுடைய வாக்கு. எனவே குற்றம் புரிதல் உயிருக்கு இயல்பு என்ற வகையிலும் அதை பொறுத்தல் என்பது பெருமானுக்குரிய கடன் என்பதாலும் அவன் பெரியவனாக உயர்ந்து நிற்கிறான் என்பதை அருளாளர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். எனவே பெரியோர் என்று உன்னை போற்றுவதன் நோக்கம், நாங்கள் பிழை செய்தாலும் அவற்றை பொறுக்கக்கூடிய கருணை உன்னிடத்தில் இருக்கிறது என்பதனால் அவ்வாறு போற்றுவது பெருமக்களுடைய திருவாக்காக அமையப்பெறுகிறது.